கோட்டைக்குள்ளே என்ட்ரி ஆச்சு. என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. நம்ம வெளியிலே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே உள்ள ஒருத்தர் செக் பண்ணுறாரு, அவர்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நம்ம உள்ளே வந்துடலாம். இந்த சிலைகள்லாம் போகிறப்ப வந்து உடஞ்சி போயிருக்கும் போல, அதெல்லாம் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க பார்வைக்கு. நம்ம உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மகால் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு படி குளமும் கூட இருக்குது. எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பா, பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருக்குது, அழகாக. கல்யாண மகால் மேலே ஏறக்கு படிக்கட்டு இதுக்குள்ளே தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். எங்கே காணா பா, எங்கேயோ போகுது பா. என்னது இவ்வளோ சின்ன இடமா இருக்குது. இங்கேருந்து அழகாக கோட்டையை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கலாம். கோட்டையோட வியூ சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ராணி கோட்டை சுற்றி உள்ள எல்லா மலையுமே தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்கள், செம்ம பிளேஸு, வேறு லெவலில் வளர்ந்துருக்கானுங்க. இங்கே வந்து நிறையா மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. வரலாறு வந்து ரொம்ப பெருசு. ஆனால் ஒவ்வொரு இடத்தோட என்ட்ரன்ஸ்லேயுமே இந்திய தொழில்துறை ஆனால் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயுமே இந்திய தொழில்துறை வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது யார் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம இங்கே வெளியிலே படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே உள்ள யானைகளை வந்து குளிப்பாட்டுறதுக்கு அதுக்காக ஒரு குளம் பெருசாக ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. யானை குளம். நம்ம போயிட்டு இப்போ அந்த குளத்தை பார்ப்போம். இந்த பாதையில் போகிறதுக்கு நமக்கே கஷ்டமாக இருக்குது. யானையை எந்த பாதை வழியாக கொண்டு வந்திருப்பாங்கன்னு தெரியலையே. தண்ணிலாம் கிடக்குது. வா, எவ்வளோ பெரிய குளம்.
பீரிங்க குண்டு சொல்கிறாங்களா அதுவா?
வாங்க இப்போ உங்களை எல்லாரையும் ஜிம்முக்குள்ளே கூப்பிட்டு போகிறேன். இதுதான் அவங்களோட ஜிம்மு, இதான் அவங்களோட உடற்பயிற்சி கூடம். மதியங்கிறதுனால அந்த மேலே உள்ள ஓட்ட வழியாக சன் சோர்ஸு சூப்பராக வருது. தம்பிங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. பயங்கரமாக எக்கோ அடிக்குது. சீலிங் பாருங்கள் எவ்வளோ ஹைட் வச்சுருந்துருக்காங்கன்னு. ஆனால் இப்போ வந்து உள்ளே எதுவுமே இல்லை, உடற்பயிற்சி கருவிகள் எதுவுமே காணோம்.
அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம், வெடிமருந்து கிடங்கு. வெடிமருந்து கிடங்கு தான் ரொம்ப முக்கியம் இங்கே. ஏன்னா நம்ம வந்து வெடிமருந்தை பதுக்கி வச்சுருக்கிறது எதிர்நாட்டு படைகளுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சால் அதை அவங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப இதாயிரும். இப்போ வந்து இதான் வெடிமருந்து கிடங்கு பாருங்கள்.
கொளுத்தி விடுவோம், வெடிதான் பார்க்கலாம்.
கேமரா உள்ளே விழுந்துடணும். வெடிமருந்து கிடங்கு பக்கத்துலேயே தான் நெற்களஞ்சியம் இருக்குது. சரியான பில்டிங்காக இருக்குது. இங்கே அப்போனா அந்த பில்டிங்கை பார்க்கும்போதே தெரியுது ஏகப்பட்ட பேர் இங்கே இருந்திருப்பாங்க போல். அவங்களுக்கு தேவையான உணவு எல்லாமே இங்கே தான் பாதுகாத்து வச்சுருந்துருக்காங்க. கோட்டைக்கு உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லாமே இங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் கோட்டையை விட்டு வெளியில் போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துருக்காங்க. குதிரை லாயம் இங்கே தான் இருக்குது. போய் உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். அவங்களோட குதிரையை ஃபுல்லாமே இங்கே தான் வச்சுருந்துருக்காங்க, கோட்டைக்கு வெளியில் வைக்காமல் உள்ளேயே. அது பராமரிப்பு எல்லாத்துக்காகவும். மன்னர்களோட குதிரை அப்புறம் படை வீரர்களோட குதிரை எல்லாமே இங்கே தான் வச்சுருந்துருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக ரூம் ரூமாக இருக்குது. குதிரைக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. குதிரை, யானை, குதிரைப்படை, யானைப்படையெல்லாம் வந்து போரில் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. இப்போ அதுக்காக தான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்திய தொல்லியல் துறைக்கு கீழே வந்ததுமே இப்போ வந்து எல்லா கோட்டையுமே மறுசீரமைப்பு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க செலவு பண்ணி பண்ணுறாங்க. நம்ம மக்கள் வர்றவங்க ஃபுல்லாக அவங்க பேர் எழுதணும்னு சொல்லி எல்லா சுவரையுமே உடச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. செலவு பண்ணதே வேஸ்ட்டாக போச்சு. இப்படி ஒரு இடம் இருந்தால் தானே அடுத்தடுத்து வர்ற தலைமுறைகள் பார்க்க முடியும். இப்போயே நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சுட்டு போயிட்டா அப்புறம் எப்படி கவர்மெண்ட் ஆடி இதை பாதுகாப்பாங்க? அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க, இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இதுக்கு பின்னாடியும் ஒரு இடம் இருக்குது. இந்த இங்கேயும் ஒரு பாதை போகுது, போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ இப்போ நம்ம முன்னாடி எவ்வளோ தூரம் பார்த்தோமோ அதே அளவு இங்கே உள்ளேயும் இருக்குது. வெளியில் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே இன்னுமே அப்படியே சிதறம் அடைஞ்சு தான் கிடக்குது. நம்ம வெளியில் போயிட்டு அடுத்து தர்பார் மண்டபத்தை பார்ப்போம். இந்த படிக்கட்டு தான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன், ஸ்ப்ரிங் படிக்கட்டு. அப்போவே எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே கீழே இறங்கி போவோம்.
சூப்பராக செதுக்கியிருக்காங்க கல்லுலேயே. அப்படியே வெளியே கீழே இறங்கி நம்ம வந்துட வேண்டியதான். மன்னரோட சிம்மாசனம் இங்கே தான் இருக்குது. இங்கே உட்காந்து தான் அவர் தீர்ப்பு சொல்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் போல். அரங்கேற்றம் அதெல்லாம் மக்கள்லாம் இங்கே உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. கீழே உள்ள இடம்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ தான் மலை மேலேயே ஏற ஆரம்பிக்கிறோம். என்ட்ரி டைம் பார்த்திங்கன்னா ஒம்பது டு அஞ்சு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் மலை ஏறுறதுக்கு வந்து மூணு மணி வரை தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வந்திங்கன்னா மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. வேறு லெவல் வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. நினச்சி பார்க்கலே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவங்களுக்கு தேவையான எல்லாமே இங்கே வச்சுருந்துருக்காங்க. தானிய கிடங்கை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ எவ்வளோ பேர் இங்கே வாழ்ந்துருப்பாங்க. இந்த கல்லை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது என்னமோ ஒரு மலை மாதிரியே தெரியல. கல்லுகளை கொண்டாந்து அடுக்கி அடுக்கி ஒரு மலையை உருவாக்குன மாதிரி இருக்குது. ஒரு கல்லுக்கு மேலே ஒரு கல் அப்படி தான் கிடக்குது. இங்கேருந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், மொத்த ஊரும் தெரியுது. அவ்வளோ ஈஸியாலாம் மற்ற படைகள் வந்து இங்கே மேலே ஏறி வந்துட முடியாது. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் எதிர்நாட்டு படைகள் வர்றதெல்லாம். மொத்தம் ஒம்பது என்ட்ரன்ஸ் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயுமே ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. மேலே ஏறி வரும்போது உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. தம்பி போகலாமா? இந்த பீரங்கி அமைஞ்சிருக்க இடத்த பாருங்கள். கரெக்டாக இங்கே கீழே இருந்து மேலே யார் வந்தாலும் தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல அமைச்சிருக்காங்க. ஈஸியாக இங்கேருந்து எதிர்நாட்டு படைகள் வந்தால் அந்த பீரங்கி வச்சு தாக்கிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இதை அமைச்சிருக்காங்க பீரங்கியை. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் மேலே பாருங்கள், எங்கேயோ இருக்குது.
ஏய், இதுல தானே இது
கீழே இருந்து பார்க்கும்போது பக்கம் மாதிரி தெரிஞ்சுச்சு.
கம்முன்னு போனேன்.
கவி உன் கருத்தை சொல்லு, மலை ஏறுவோமா வேணாமா?
வேணாம்,
இங்கே பார்த்து சொல்லு.
முடியல, நம்ம போகலாம்.
ஏதோ பர்வத மலையெல்லாம் அசால்ட்டாக ஏறணும்னு சொன்ன,
அது ஏறிட்டேன் உண்மையிலே.
அப்போ அதோட கஷ்டமா இருக்கா என்ன?
ஆ,
சரி விடு, அடுத்து பர்வத மலை ஏறிடுவோம்.
உங்களை கூப்பிட்டு நான் வரமாட்டேன்.
ஏய் நம்ம தான் போகிறோம் அடுத்து பர்வத மலை ஏறுறோம். இல்லை நாளைக்கு ஏறிடுவோமா பர்வத மலை?
ஆ, சத்தியமா அஞ்சு கிலோ குறையலாம், இன்னும் குறையணா.
இப்போ கொஞ்சம் நினைக்கிறேன்.
கவி என்னடா கவி பக்கம் மாதிரி தெரிஞ்சு போய்கிட்டே இருக்கு.
ஓ அங்க பாருங்க, எங்கேயோ சம்மந்தம் இல்லாத ஏன்னா நம்ம போலாம், வாணா அப்படியே போலாம்.
ஆ
அதோ பாருங்க, அதோ இருக்குதுடா. அது
எப்பா வேற மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ. வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில. இதுதான் நடுத்திட்டு குளம், ரொம்ப சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. இங்கேருந்து தான் நம்ம கீழே பார்த்தோம்ல இது இடம்லாம். அங்கே வந்து தண்ணி சுட்ட குழாய் மூலம் அனுப்பியிருக்காங்க. அப்போ வந்து தண்ணிக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கீழே இருந்திருந்தால் ஏதாவது விஷங்கள் அந்த மாதிரி கலந்துருவாங்கன்னு சொல்லி ஒரு பாதுகாப்பான இடத்துல தண்ணியை வச்சுருந்துருக்காங்க. இங்கேருந்தால் கீழே உள்ள கோட்டைகளுக்கு எல்லாமே தண்ணி போயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவு நல்லா தெரியுது வியூ. இப்போ வந்து பாசி பிடிச்சி போய் கிடக்கு தண்ணி. எல்லாருமே வீடியோவில் வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் இது வேறு ரூட்டு நினச்சேன். கொற்றவை கோயில் இங்கே தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் அந்த சுரங்கப்பாதை இருக்குன்னு நினைக்கிறேன். கொற்றவை கோயிலில் போய் பார்த்துட்டு போவோம். பொன்னியின் செல்வன் படத்தில் பார்த்துருப்பீங்க கொற்றவை வழிபாடு. அது வந்து இங்கேயுமே இருந்திருக்கு. என்னென்னா போருக்கு போகும்போது மன்னர்களுக்கும் படைவீரர்களுக்கும் அடிபடக்கூடாதுங்கிறதுக்காக கிடாய் அப்புறம் மாடு மனுஷலையும் கூட பலி கொடுத்துருக்காங்க. பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போருக்கே போயிருக்காங்க. அந்த கல்லுலேயே பார்த்தோம்னா அந்த எல்லா படமுமே போட்டிருக்கு. வில்லு, ஆடோட தலை, மனுஷனோட தலை, மாடோட தலை எல்லாமே போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இங்கே ஒரு குகை இருக்குது அப்படின்னு மாதிரி போட்டிருந்தாங்க. இருக்கான்னு போய் பார்ப்போம். என்னென்னா எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டாக வீடியோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் நான் அது வந்து இந்த கோயில் இருக்கெல்லாம் வேறு பாதை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதுவே எவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது. இனிமேல் இங்கெல்லாம் பார்த்து மேலே போய் வரணும். ஆனால் உண்மையிலே செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. இவ்வளோ நாளாக வந்து படங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி இடம்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. எப்படி வாழ்ந்துருப்பாங்க இங்கே, அதை நினச்சி பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீலாக இருக்குது. இந்த மண்டபம் தான் நகை ஆபரணங்கள் செய்கிற மண்டபம். கொற்றவை கோயிலை தாண்டினோன்னே லெஃப்டில் உள்ளே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே மண்டபமாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் எவ்வளோ தங்கம் வச்சுருந்துருப்பாங்க நகைகள் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், யாருமே இல்லாமல் ஒரு சுற்றுலாத்தலமாயிருச்சு. இங்கே வாழ்ந்த மக்கள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. எப்படி இருக்குது கவி?
சில்லுன்னு
எங்கேயாவது ஒரு சில இடத்துல மட்டும் பாறைக்கு நடுவில் இருந்து அப்படியே காற்று ஜில்லுன்னு வருது. சூப்பராக இருக்குது அந்த இடம்.
ஏசியே மிஞ்சிரும், ஏசியே மிஞ்சிரும்.
ஏசி போட்ட மாதிரியே இருக்குதா? ஏசியே மிஞ்சிருமா? சூப்பராக இருக்குது. நல்ல வேலைக்கு வெயில் அடிக்கலை எங்களுக்கு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெயில் அடிக்காதனால ஓரளவு ஏறுறதுக்கு கஷ்டமாக தெரியல.
என்னடா
அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஏறிட்டுருக்கோம்.
நீ எங்க இருக்க?
தம்பிங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டானுங்க.
நோ அவனு மேலே போயிட்டானு.
ஆ அவ்வளோ சீக்கிரமாக ஏறிட்டானுங்க. இங்கிட்டு ஈஸியோ இப்போ தம்பிங்க ஈஸியாக ஏறிட்டவங்கிறானுங்க. நாங்கள் கொற்றவை கோயிலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்தோம், அதுக்குள்ளேயே ஏறிட்டானுங்க.
மரம் மலையிலேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
கொற்றவை கோயிலை தாண்டி வந்தோன்னு பாருங்கள், வியூ செம்மையாக இருக்குது. நிறைய மலைகள் தெரியுது இந்த பக்கம். காற்று அப்படியே ஜில்லுன்னு அடிக்குது. இந்த கோட்டை வந்து மொத்தம் மூணு மலை ரெண்டு குன்றை சேர்த்து கட்டியிருக்காங்க. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கோட்டை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அங்கே லாங்கில் பார்த்தீங்கன்னா கூட அங்கே ஒரு கோயில் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் எங்கே திரும்பினாலும் மலையாக இருக்குது, அது மேலே ஏதாவது ஒரு கட்டிடங்கள் இருக்குது. ஆனால் எதிர்நாட்டு படைகள் வந்தால் கூட ஈஸியாக இங்கே தான் மன்னர் இருக்காருன்னு சொல்லி படையெடுத்தும் வர முடியாது போல். ஏன்னா எல்லா இடத்துலையுமே கட்டடம் இருக்குது, எங்கே இருப்பாருன்னு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும்ல. நல்லா மூச்சு வாங்குது. இன்றைக்கே ராணிக்கோட்டைக்கும் போயிடலாம் பார்க்குறோம், டைம் இருந்தால். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் தான் வரணும் ராணிக்கோட்டைக்கு. நிறையா பேர் வந்துட்டு போகிறாங்க. அடுத்து ஒரு என்ட்ரன்ஸு. என்ன பாதி மலைக்கு மேலே வந்ததுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. மறுபடி கஷ்டப்பட்டு மேலே ஏறணும், இப்போ திருப்பி கீழே இறங்குது. ஐயோ தப்பாக போகிறோமோ அப்படின்ற மாதிரி பயமாயிடுச்சு. அப்புறம் இங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டால் அந்த பக்கம் தான் போகணும்னு இருக்காங்க. மறுபடி கீழே இறங்கி ஏறணுமா? ஐயையோ. அந்த பாலம் ஒன்று இருக்கும், அதுதான் இந்த கோட்டைக்கே ஃபேமஸ்ஸு. அது எங்கே இருக்குது இங்கேருந்து பார்த்தா தெரியுமான்னு தெரியலையா. வியூ பாருங்கள், வேறு லெவல். இந்த கோட்டையோட ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். எதிர்நாட்டு படைங்க கீழே அவ்வளோ சவாலை தாண்டி கஷ்டப்பட்டு இங்கே வந்தாலுமே இந்த இருக்குல்ல இந்த பாலம், இதை தாண்டி போகிறது தான் ரொம்ப கஷ்டம். என்னென்னா இந்த பாலம் வந்து மூவ் பண்ணி உள்ளே இழுத்துக்கலாம். படைகள் வரும்போது உள்ளே இழுத்துருவாங்களாம். உள்ளே இழுத்துட்டாங்கன்னா இந்த கோட்டைக்குள்ளே போகவே முடியாது. ஆப்போசிட்டில் இருந்து அவங்க ஈஸியாக தாக்கிடுவாங்க. பாருங்க எவ்வளோ பாதுகாப்பு வேலைகளை இந்த கோட்டையில் பண்ணி வச்சுருக்காங்கன்னா. ராணிக்கோட்டை தெரியுது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அந்த பக்கம் தான் ஏற ஆரம்பித்தோம். இப்போ மலையை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து மேலே வந்திருக்கோம் பாருங்கள். ஃபைனல் படிக்கட்டு. எவ்வளோ யோசிச்சு இந்த மலையை சூஸ் பண்ணியிருப்பாங்க இங்கே வந்து கோட்டை கட்டலாம்னு. அதுக்கு ஒரு மெயின் காரணமாக வந்து இந்த இடமா தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த இடத்த தாண்டி வர்றது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாது. இந்த பாலத்தை எடுத்துட்டா பாலம் இல்லாமல் உள்ளே வரவே முடியாது. அதனால தான் இந்த கோட்டை வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருந்துருக்கு. கோட்டைக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லோரும் கில்லி படம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல்.
அவங்களோட நேம் எல்லாம் இங்கே பச்சை குத்துன மாதிரி குத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. மேலே கோட்டை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு தானிய கிடங்கு இருக்குது. கீழே உள்ளது வந்து அங்கே உள்ள படை வீரர்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். இங்கே வந்து மேலே உள்ள மன்னர்கள், படை தளபதிகள், அவங்களுக்கு தேவையான தானியங்கள்லாம் இங்கே இருந்திருக்கும் போல். ஃபைனலாக சோழ தேசம் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி மலை உச்சிக்கு வந்தாச்சு. அப்பா, இவ்வளோ தூரம் ஏறி வந்து மேலே வந்தாச்சு. இவ்வளோ தூரம் ஏறி கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டோம். மேலே ஒரு நாலஞ்சு மண்டபங்கள் இருக்குது. கீழே எல்லா மண்டபத்துக்கு முன்னாடியுமே என்னென்ன இடம்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. இங்கே அந்த மாதிரி எதுவுமே வைக்கலை. அந்த மாதிரி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும், நம்ம படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா விக்கிபீடியாலாம் போய் பார்த்தோம்னா அந்தளவுக்கு டீட்டெயிலாலாம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு போர் நடந்திருக்கு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு போர் மட்டும் இங்கே எட்டு வருஷமாக நடந்திருக்கு இந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு. அவ்வளோ கஷ்டமான ஒரு இடமா இருந்திருக்கு இந்த கோட்டை. எனக்கு பின்னாடி தெரியுதுல்ல, அது வந்து ரங்கநாதர் கோயில். இங்கே மேலே இருந்திருக்கு. முன்னாடிலாம் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ எதுவும் வழிபாடுலாம் இருக்கிற மாதிரி தெரியல. சும்மா ஒரு பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. மேலே வந்து ஒரு பீரங்கி இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் ரொம்ப நேரமாக தேடிட்டுருக்கோம். அது எங்கே இருக்குன்னு தெரில. பீரங்கியை கண்டுபிடிச்சிட்டோம். மேலே ஏறினதுக்கப்புறம் அங்கே இல்லை, அங்கேருந்து மறுபடியும் கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்குது. மேலேருந்து பார்த்தா அது தெரியலை. இப்போ தான் தம்பி ஒருத்தன் பார்த்து சொன்னேன் கீழே இருக்குண்ணே அப்படின்னு. மேலே இருக்கிற நாலஞ்சு கட்டடங்களை பார்த்துட்டு இறங்கி போயிடாதீங்க. அதுக்கு பேக் சைடில் தான் அந்த பீரங்கி இருக்குது. கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும். இதுதான் இங்கே இருக்கிறதுலே பெரிய பீரங்கி.
போதும், எல்லாரும் நாகணும்.
வீடியோ எல்லோரும் லைக் பண்ணிடுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னடா கவி சொல்கிறோன்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லுவோம்னு சொன்னேன், என்ன ஒன்றும் சொல்லாமல் இருக்க?
Hike with Sivaji support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ம்
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு
வீடியோ பார்த்தவங்களுக்கு
ம்
நன்றி,
எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும். ஏன்னா எப்படியும் பாதி பேர் பாதியிலே போயிடுவாங்க.
வேணாம் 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 வேணாம், அப்படியே அப்படியே போயிடுங்க, வேணாம் முடியல.
பாதியிலே போயிடுவீங்க, எனக்கு தெரியும்.
இதுல வேற இதுக்கே நாக்கு தள்ளுது.
கண்டிப்பாக
ராணி கோட்டை வேற ஏறலான்றாரு. இதுல அந்த பக்கம்
நிறைய பேர் பாதியிலே திரும்பி போயிட்டாங்க நாங்கள் வரும்போது. ஆனால் ஏறி வந்தால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
வரவெல்லாம் பீதி காலி போட்டு போனோம்.